எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
வணக்கம். உங்க உடம்புல என்னென்ன கோளாறுகள் இருக்குன்னு ஒரே நிமிஷத்துல கண்டுபிடிக்க இதை ட்ரை பண்ணுங்க. வருடத்துல ஒரு முறையாவது பொது மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது அவசியம் அப்படின்னு டாக்டர்கள் வலியுறுத்துவாங்க. அதே மாதிரி தான் 30 வயசு கடந்த பெண்களும் மார்பக புற்றுநோய் பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. பொதுவா மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது பலரும் ஆர்வம் காட்டாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அதுக்கு அதிகமா செலவாகணும் தான். உங்க வீட்லயே ஒரு ஸ்பூனும் ஒரு பிளாஸ்டிக் கவரும் அது மட்டும் இல்லாம ஒரு விளக்கும் எடுத்து உங்க உடல்ல ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு அறிய முடியும் அப்படின்னா அதை செஞ்சு பார்ப்பீங்களா? வாங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நீங்க வீட்டில் பயன்படுத்துற சாதாரண எவர் சில்வர் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது அடிப்பகுதியை வச்சு நாக்கோட மேல் பகுதியில தேய்க்கணும். அதுக்கப்புறமேட்டு அது 100% டிரான்ஸ்பரண்ட் பிளாஸ்டிக் கவர்ல போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் கவர்ல போட்ட ஸ்பூனை அந்த கவரோட ஒரு மேஜ விளக்கு மேல ஒளிரும்படியா வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மேஜை விளக்கில ஒளிப்படுற மாதிரி வச்ச வாட்டி அதுக்கப்புறம் அந்த ஸ்பூனை கவர்ல இருந்து எடுத்து பாருங்க. ஸ்பூனோட அடிப்பகுதியில எந்த விதமான நிறமாற்றம் அல்லது வாசனை வரல அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சீரா இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். உங்க நாக்குல இருந்து பாக்டீரியாவால நாற்ற ஏதேனும் அந்த ஸ்பூன்ல இருந்து வெளிப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு நுரையீரல் அல்லது வயிற்றுல தொற்று ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இனிப்பினோட மணம் வந்துச்சு அப்படின்னா நீரிழிவு அல்லது அமோனியம் வாடை வந்துச்சுன்னா சிறுநீரக கோளாறு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாடை மட்டும் இல்லாம ஸ்பூனோட அடிப்பகுதியில ஏதேனும் ஒரு கரை வெள்ளை அல்லது மஞ்சள் நிறத்துல இருந்துச்சுன்னா தைராய்டு சுரப்பியில தாக்கம் ஏற்பட்டிருக்கிறத நம்ம கண்டறிஞ்சிருக்கலாம். ரத்த ஓட்ட குறைவா அல்லது உடலில் கொழுப்பு அதிகமா இருந்துச்சுன்னா ஸ்பூனோட அடிப்பகுதியில நீளமா இருக்கும். வெள்ளை நிறத்துல இருந்துச்சுன்னா சுவாச குழாயில தொற்று ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம்.
ஸ்பூனோட அடிப்பக்கம் ஆரஞ்சு நிறத்துல இருந்துச்சுன்னா உடல்ல சிறுநீரக பிரச்சனை இருக்கிறத வெளிக்காட்டிடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.